ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக. எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. நம்ம தொடர்ந்து போர் நிலவரங்களை பார்த்துட்டு இருக்கோம். இன்னைக்கு வந்திருக்கக்கூடிய முக்கியமான சில செய்திகள் பார்க்கும்போது, துருக்கி வந்து நாங்க எங்களுடைய படைகளை கூட வந்து என்ன பண்ணுவோம், இஸ்ரேலை அழிக்கிறதுக்காக வந்து அனுப்புவோம்னு சொல்லி துருக்கி ஒரு பக்கம் வார்னிங் கொடுத்திருக்காங்க. அதுக்கு இஸ்ரேல் பதிலுக்கு இன்னொரு வார்னிங் கொடுத்திருக்காங்க. அதை பற்றி பார்க்கலாம். அதே போல வந்து இப்ப போற ஆரம்பிக்கிறதுல வந்து இருக்கக்கூடிய தடுமாற்றம் இஸ்ரேலுக்கு என்னவாக இருக்குது, அதே போல இஸ்ரேல் வந்து இப்ப எல்லைகள்ல படைகளை குவித்து கொண்டே இருக்காங்க. அதே நேரத்துல லெபனானுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் வந்து ஒரு அறிவிப்பு கொடுத்திருக்காங்க. அதுல ரொம்பவே முக்கியமான ஒரு விஷயத்தை சொல்லியிருக்காங்க. அதை கேட்கும் போது இஸ்ரேல் இந்த போரை வந்து ஆரம்பிக்கிறதுக்கான உரிமையே இல்லை அப்படிங்கிறது வந்து தெரிஞ்சுக்கலாம். அதனாலதான் இஸ்ரேல் வந்து இந்த போரை ஆரம்பிக்காம தயங்கி கொண்டு இருக்கிறாங்களா அப்படிங்கிற கேள்வி எழுந்திருக்குது. இன்னும் அவர்களுடைய ஊடகத்திலே சொல்றாங்க, இஸ்ரேல் இந்த போரை செய்ய மாட்டாங்க, அதுக்கு இன்னொரு முக்கியமான காரணம் இருக்குன்னு அவங்களும் சொல்லி கொண்டு இருக்கிறாங்க. அது என்னன்னு பார்க்கலாம். அது இல்லாம ஐநா இன்னைக்கு வந்து ஒரு விஷயத்தை வந்து வெளியிட்டிருக்காங்க. அடுத்தடுத்து வார்னிங்காவே வந்திருக்குது. அதை அனைத்தையும் ஒரு தொகுப்பாக பார்க்கலாம். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. முதல் விஷயமே வந்து பார்த்தா, இஸ்ரேலுடைய ஊடகங்கள்லயே இரண்டு விதமாக செய்திகள் போய் கொண்டிருக்கு. ஒண்ணு, எல்லைகள்ல இவங்க வந்து ஆட்களை குவித்து கொண்டே இருக்கிறாங்க, படைகளை குவிக்கிறாங்க, அதனால வந்து அடிக்க போறாங்க, அதுவும் என்ன பண்ணுவாங்க, பெய்ரூட்டையே வந்து அடிப்பாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து பேசிட்டு இருக்காங்க. அதே நேரத்துல இன்னொரு தரப்பாக வந்து அவங்களுடைய ஊடகங்கள்ல என்ன செய்தி பரப்புறாங்கன்னு வந்து பார்க்கும்போது, இஸ்ரேல் வந்து அந்த துரூஸ் மக்களுக்காக வந்து போரை தொடுக்கிறது அப்படிங்கிறதே வந்து அவர்களுக்கு உரிமை இல்லாத ஒரு விஷயமாக இருந்துட்டு இருக்குங்கிறாங்க. அதுக்கு என்ன காரணமா முக்கியமா சொல்றாங்கன்னு பார்க்கும்போது, இன்னைக்கு லெபனானுடைய ஃபாரின் மினிஸ்டராக இருக்கக்கூடிய அப்துல்லா பவு ஹபீப் அப்படிங்கக்கூடிய அவர் இன்னைக்கு பேசியிருக்காங்க. அவர் சொல்லும் போது இதுல ரெண்டு விதமா சொல்றாரு. அவர் என்ன சொல்றாருன்னா, ஹிஸ்புல்லா அடிக்கலன்னு சொல்ல, ஹிஸ்புல்லா அடிச்சிருந்தாலும் கூட அடிச்சது சிரியாவுடைய மக்கள் தானே அப்படிங்கிறாங்க. ஏன்னா கோலன் ஹைட்ஸ் அப்படிங்கிறது சிரியாவில் இருக்கக்கூடிய பகுதியா இருக்கிறதுனால அப்படியே அவங்க அடிச்சிருந்தாலும் சிரியாவுடைய மக்கள் அவர்கள், சிரியாவுடைய பொதுமக்களாகும். அதனால அவர்களுடைய மக்களை அடிச்சதுக்கு நீங்க எப்படி உரிமை கொண்டாடி லெபனான் மேல தாக்குதல் செய்வீங்கன்னு சொல்லிட்டு லெபனானுடைய ஃபாரின் மினிஸ்டர் கேட்டிருக்காங்க. ஆனா ஹிஸ்புல்லா இதுவரையும் வந்து நாங்க தான் அடிச்சோம்னு சொல்லவே கிடையாது, நாங்க சிரியாவுடைய மக்களை தான் அடிச்சோம்னு சொல்ல. அவங்கள பொறுத்தளவுக்கு நாங்க ஏன் அடிக்க போறோம், நாங்க வந்து அந்த மக்களை அடிக்கணுங்கிற அவசியம் இல்லை, அவங்களுக்கும் எங்களுக்கும் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை, சொல்ல போனா அவங்களுக்கும் எங்களுக்கும் நல்ல ஒரு உறவு இருக்குதுங்கிற மாதிரிதான் அவங்க பேசுறாங்க. ஹிஸ்புல்லா வந்து அந்த தாக்குதலை வந்து ஏற்றுக்கொள்ளல. ஆனா ஃபாரின் மினிஸ்டர் என்ன சொல்றாருன்னா, அப்படியே அவங்க அடிச்சிருந்தாலும் கூட அதை வந்து காரணமா காமிச்சு இஸ்ரேல் வந்து போரை தொடுக்கறதுக்கான வாய்ப்பே கிடையாது, ஏன்னா அவங்க சிரியாவை சேர்ந்தவங்க தான், நீங்க சில பகுதியை புடிச்சிட்டீங்க அப்படிங்கிறதுக்காக வந்து அவங்க உங்க மக்கள் ஆயிர மாட்டாங்க, நீங்க வேற லேண்ட் ஆஃப் ஜியூஸ்ன்னு சொல்லியிருக்காங்க, யூதர்களுக்கான நிலம்னு தான் வந்து இஸ்ரேல சொல்லிட்டு இருக்கும்போது இன்னொரு இன மக்களுக்காக வந்து அதவே காரணம் காமிச்சு ஒரு நாட்டோடு போரை தொடக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை, அதை நீங்க செய்யக்கூடாது, அதை நீங்க செய்யறதை நாங்க ஒத்துக்க மாட்டோம், இப்படி ஒரு நொண்டி சாக்கை பிடிச்சிட்டு வராதீங்கன்னு சொல்லிட்டு ஃபாரின் மினிஸ்டர் அவர்கள் வந்து சொல்லியிருக்காங்க. இதை அவங்களுடைய ஊடகமும் என்ன சுட்டி காட்டுறாங்கன்னா, அங்க இருக்கக்கூடிய அந்த ட்ரூஸ் மக்களுக்காக போற ஆரம்பிக்கிறது வந்து இஸ்ரேல் தயங்கும். ஏன்னா வந்து என்னதான் இருந்தாலும் அது அவங்களுடைய இன மக்கள் கிடையாது. இப்ப ஹமாஸ் அடிச்சாங்க அப்படின்றாலும் அவங்க வந்து பாத்தீங்கன்னா இஸ்ரேலுடைய மக்களை தான் வந்து கடத்தியிருக்காங்க முதல் தடவை தாக்குதல் செய்யும் போது. அதனால இவங்க போற ஆரம்பிச்சாங்க, அதை காரணம் காமிச்சுதான் ஆரம்பிச்சாங்க. அதே மாதிரி வந்து இதை ஆரம்பிக்க முடியாது. என்னதான் இருந்தாலும் அது சிரியாவுடைய பகுதி, அந்த இடத்துல இருக்கக்கூடிய மக்கள் ஒண்ணும் வந்து யூதர்கள் கிடையாதுங்கிறதுனால நம்மளுடைய நாடு வந்து யோசிச்சுட்டு இருக்கு, பேசாம இதை விட்டுறலாமா சைலண்டா, நம்ம வேற ஏதாவது காரணம் கிடைச்சா ஆரம்பிச்சுக்கலாம், இந்த இடத்துல ஆரம்பிச்சு எல்லாருமே வந்து எல்லாருமே நம்ம மேல பழி போடுற மாதிரி ஆயிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இஸ்ரேல் தயங்குறாங்க. இன்னும் சொல்லப்போனா அந்த ட்ரூஸ் மக்களே வந்து பாதி பேர் தான் வந்து சப்போர்ட் பண்ற மாதிரி இருப்பாங்க, மிச்ச பாதி பேர் வந்து உங்களுடைய அயன்டோம் வந்து மிஸ்ஃபயர் ஆயிருக்குன்னு சிலர் சொல்றாங்க. அது இல்லாம அங்க இருக்கக்கூடிய அந்த குழந்தைகளுக்கு எல்லாம் அடிபட்டாங்க பாருங்க, அவங்க எல்லாம் என்ன பண்ணிருக்காங்கன்னா வெளிநாடுகளுக்கு ட்ரீட்மெண்ட்டுக்காக வந்து தூக்கிட்டு போயிருக்காங்க அப்படின்லாம் சொல்றாங்க. அப்படிங்கும் போது என்ன அர்த்தம்னா அவங்க அங்க இருக்கக்கூடிய இதெல்லாம் நம்பாம வெளி இடத்துக்குலாம் போற அளவுக்கு அந்த மக்கள் இருக்கும்போது அந்த மக்களை காரணம் காட்டி போற தொடங்குறதுக்கு வந்து இஸ்ரேல் தயங்குது அப்படிங்கிற மாதிரி ஒரு பேச்சு வருது. ஆனாலும் எல்லைகள் முழுவதுமே வந்து பதற்றமாக இருக்குது, படைகளை குவிச்சிருக்காங்க, எல்லாமே நடந்துட்டு தான் இருக்கு. படைகள் வந்து இப்ப அதிகமாக குவிக்கப்பட்டாலும் ஒரு பத்து நாளாகவே அவர்கள் வந்து ஹிஸ்புல்லா மேல போர் தொடுக்கிறதுக்கு தயார் நிலையில இருக்கிறோம், எப்ப வேணா அடிப்போம்னு சொல்லிட்டு எல்லைகள்ல கொண்டு போய் ஆளை நிறுத்தி தான் வச்சிருக்காங்க. அதனால இந்த பெரிய குழப்பத்துக்குள்ளதான் வந்து இப்ப இஸ்ரேல் இருந்துட்டு இருக்காங்க. இரண்டாவதாக வந்து பார்க்கும்போது ஹிஸ்புல்லா தரப்புல இருந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நீங்க எங்களுடைய பெய்ரூட்டை தான் குறி வைக்கிற மாதிரி நாங்க கேள்விப்படுறோம், நீங்க எங்களுடைய பெய்ரூட்டை குறி வச்சா நாங்க உங்களுடைய தலைநகரமாக இருக்கக்கூடிய டெல் அவிவை குறி வைப்போம், இல்ல நீங்க வேற ஏதாவது பகுதிகளையோ ஏதாவது நிலையங்களையோ குறி வச்சா அதவே திருப்பி திருப்பி நாங்களும் செய்வோம், கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க அப்படிங்கிறதை வந்து ஹிஸ்புல்லா தரப்புல இருந்து வந்து வார்ன் பண்ணியிருக்காங்க. இந்த இடத்துல இன்னைக்கு வந்து துர்க்கி வந்து ஆஜராயிருக்காங்க. துர்க்கி வந்து இதுக்கு முன்னாடியும் இந்த விஷயத்த சொன்னாங்க, இப்போ மீண்டும் சொல்றாங்க. என்ன சொல்றாங்கன்னா, நியூஸ்ல வருது, Turkey President Erdogan has just said Turkey could easily invade Israel. இஸ்ரேலை வந்து ஈஸியா வந்து அழிச்சிட முடியும். துர்க்கி அந்த Turkey armies can invade Israel just as we entered Karabakh and Libya. லிபியாவையும் கராபாவையும் எப்படி நாங்க வந்து தோக்கடிச்சோமோ அதே மாதிரி உங்களையும் நாங்க தோக்கடிக்க முடியும், எங்களுடைய படைகளை இறக்க முடியும் அப்படிங்கிற மாதிரி வந்து இன்னைக்கு துருக்கியுடைய அதிபர் எர்டோகன் வந்து அறிவிப்பு கொடுத்திருக்காரு. நம்ம முன்னாடி சொன்ன மாதிரிதான் இது ஒண்ணும் முதல் தடவை கிடையாது. முதல் தடவை அவங்க இந்த வார்த்தையை சொல்லும் போது கொஞ்சம் நாமளே வந்து பரவாயில்லையே துருக்கி இந்த அளவுக்கு வந்து முதல் தடவை சொல்லிட்டாங்களே, சொன்னோன்னுமே படைகள்லாம் அனுப்புறக்கூடிய இவங்க ரெடி ஆயிருவாங்க, இவங்களும் உள்ள வரப்போறாங்க, எப்படி ஹவுதிக்கள் வந்தாங்களோ, எப்படி வந்து கொஞ்சம் கொஞ்சமா ஈராக் ஒவ்வொரு குரூப்பா வந்தாங்களோ அந்த மாதிரி துருக்கியும் தான் ஹெல்ப் பண்ண போறாங்கன்னு ஃபர்ஸ்ட் தடவை நினைச்சோம். ஆனா அதுக்கப்புறம் பார்த்தா சத்தம் இல்லாம இருந்துகிட்டாங்க. எர்டோகன் என்ன பண்றாருன்னா, இந்த சவுதி வந்து என்ன பண்ணுவாங்கன்னா வெறும் கண்டனம் மட்டும் தெரிவிச்சுட்டு பேசாம உட்காந்துப்பாங்க. அவங்க இந்த மாதிரியான வார்த்தைகள்லாம் விட மாட்டாங்க. சும்மா வந்து நாங்க வருத்தப்படுறோம், கண்டனம் தெரிவிக்கிறோம், இஸ்ரேல் வந்து இதை வந்து கொஞ்சம் கவனிக்கணும் அந்த மாதிரி பேசிட்டு விட்டுருவாங்க, எந்த ஒரு ஆக்ஷனுக்கும் போக மாட்டாங்க. அதே வந்து துருக்கி என்னன்னா ஒரு படி மேல போய் நாங்க வந்து ஆள் அனுப்புவோம், நாங்க இஸ்ரேலை இல்லாம ஆக்கிடுவோம், எங்களுடைய படை உள்ள வந்துச்சுன்னா இஸ்ரேல் ஒரு நிமிஷத்துல அவ்வளவுதான் அப்படிங்கிற மாதிரிலாம் பேசியிருக்காங்க.
பேசினாலும் சரி பெருசா வந்து காரியத்துல இறங்குற மாதிரி இதுவரையும் தெரியல. முக்கியமாக வந்து சண்டைக்கெல்லாம் வர மாதிரி தெரியல. அவங்களுக்குள்ள இருந்த பிசினஸ் டீலிங் வேணா கேன்சல் பண்ணாங்க, அது நமக்கு தெரியும். அது ரொம்ப நாளா சொல்லி ஒரு ஏழு எட்டு மாசம் எல்லாம் கழிச்சு, இப்ப பத்து மாசம் முடிஞ்சிருக்க போறேன்னா ஒரு ஏழு எட்டு மாசம்லாம் கழிச்சுதான் என்ன பண்ணாங்கன்னா துருக்கி வந்து அவங்களோட வந்து இஸ்ரேலோட பிசினஸ் எல்லாம் வந்து கேன்சல் பண்ணாங்க. அதனால துருக்கி வந்து சொல்றாங்க உடனேலாம் வந்து எதையுமே நம்ம எதிர்பார்க்க முடியாது, அவங்க செய்ய மாட்டாங்க. ஆனா இது ரெண்டாவது தடவையோ இல்ல மூணாவது தடவையோ சொல்லியிருக்காங்க, எங்களுடைய படைகள் உள்ள பூந்தா இஸ்ரேல் அவ்வளவுதான், லெபனான் மேல கை வைக்காதீங்க, யோசிச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு லெபனானுக்காக இப்ப சொல்லியிருக்காங்க. இதுக்கு முன்னாடி என்ன சொன்னாங்கன்னா காசாவுக்காக சொன்னாங்க. ஆனா இன்னுமே காசால அநியாயம் தான் நடந்துட்டு இருக்கு. ஆனா அவங்க ஒண்ணுமே பண்ணல. ஆனா தம்ப்நெயில்ல கொஞ்சம் ஆஹா ஓஹோன்னு சொல்லிட்டு புகழ்ந்து வச்சிருக்கீங்களே அவங்கள நம்புற மாதிரின்னு கேட்டுறாதீங்க. ஏன்னா அந்த தம்ப்நெயில் நம்ம போன தடவை துருக்கி இதே வார்னிங்க அப்படியே அச்சு பிசறாம கொடுத்தாங்களா, அந்த சமயத்துல வச்ச தம்ப்நெயில் தம்ப்நெயில் ஒன்று ஆல்ரெடி ஒரே கண்டென்ட்டுக்கு இருக்கேன்னு சொல்லிட்டு அந்த பழைய தம்ப்நெயில தூக்கி வச்சுட்டேன். அப்ப நான் ரொம்ப நம்பிக்கையோட துருக்கி சொன்னாங்கன்னு சொல்லிட்டு கண்டிப்பா துருக்கி ஹெல்ப் பண்ணிடுவாங்க, படையை அனுப்பிடுவாங்கன்னு சொல்லிட்டு வச்ச தம்ப்நெயில் அது. அதுக்கப்புறம் இன்னைக்கு அதே விஷயமா இருந்தனால எடுத்து வச்சிருக்கேன் தம்ப்நெயிலை தவிர இவங்க மேல பெருசா ஒரு நம்பிக்கையும் இல்லை. நம்ம ஈரானை நம்பலாம். ஈரான் வந்து மறைமுகமாக வந்து இருந்தாங்க காசா விஷயத்துல, ஒத்துக்காம இருந்தாங்க. எங்களை வந்து பழி சொல்றாங்க, எங்களை வந்து பழி சொல்றாங்க, நாங்க ஒண்ணும் பண்றது இல்லைங்கிற மாதிரி இருந்தாங்க. ஆனா கொஞ்சம் கொஞ்சமா வெளியே வந்து லெபனான் விஷயத்துல நீங்க தொட்டா நாங்க வருவோம்னு சொல்லிட்டு நேரடியாக சொல்லிட்டு இருக்காங்க ஈரான். மறைமுகமாலாம் சொல்லல, ஆயுதம் கொடுப்பேன்லாம் சொல்ல, படைகளை அனுப்புவேன்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. அந்த அளவுக்கு ஈரான் தெளிவா சொல்லிட்டு இருக்காங்க. அதே மாதிரி ஹவுதிகள் வந்து தெளிவா இருக்காங்க, வெளிப்படையாக இருக்காங்க. ஈராக்கிய கூட்டமைப்புலையும் அவங்களும் தெளிவா இருக்காங்க. இப்ப வெஸ்ட் பேங்க்லயும் வந்து பார்த்தா போராளிகள் வந்து சண்டை போட ஆரம்பிச்சிட்டாங்க. எல்லா பக்கம் இங்கெல்லாம் வந்து தெளிவாதான் இருந்துட்டு இருக்காங்க. ஆனா வந்து பார்க்கும்போது துருக்கி வந்து இதுவரை எந்த ஒரு பெரிய காரியம்லாம் வந்து பண்ண மாதிரி தெரியல. இதே சமயத்துல இந்த ஒரு அறிவிப்பு வந்துன்னு இஸ்ரேல்ல இருந்து மினிஸ்டர்ஸ் எல்லாம் சும்மா விடுவாங்களா? அவங்க போனாங்க எக்ஸ் தளத்துக்கு. எக்ஸ் தளத்துல வந்து அவங்க என்ன ட்வீட் போட்டிருக்காங்கன்னு பார்க்கும்போது எர்டோகானும் பக்கத்தால வந்து சதாம் ஹுசைனும் இருக்கிற மாதிரி போட்டுட்டு அவங்க என்ன சொல்றாங்கன்னா, இதே மாதிரிதான் என்ன பண்ணாருன்னா சதாம் ஹுசைன் சொன்னாரு, ஆனா அவர் இப்ப இல்ல, இஸ்ரேல் விஷயத்துல நீங்க இப்படி சொல்லாதீங்க, இஸ்ரேல் இப்படி சொல்றதே வந்து என்ன ஆயிரும் உங்களுக்கு வந்து ஆபத்தா போயிருங்கிற மாதிரி அவங்க வந்து என்ன பண்ணிருக்காங்கன்னா சதாம் ஹுசைனும் எர்டோகானும் இப்படிதான் வந்து பேசுனாங்க அப்படிங்கிற மாதிரி கம்பேர் பண்ணி நாங்க வந்து எர்டோகான் இப்படி நீங்க பேசினா நாங்க உங்களை என்ன பண்ணுவோம்னா அதே மாதிரி பண்ணிடுவோம் அப்படிங்கிற மாதிரி அவங்க பய அவங்க இஸ்ரேல் வந்து பயப்படுத்திருக்காங்க. இப்ப அவங்க வந்து இப்படி ஒரு போஸ்ட் போட்டிருக்காங்க. இதுக்கு முன்னாடி இந்த மாதிரி வந்து போஸ்ட் எல்லாம் அவங்க போட்டிருக்காங்க முதல் தடவை சொல்லும் போது கூட. இது வந்து பார்த்தா இஸ்ரேலுடைய காட்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு மினிஸ்டர் போட்டிருக்காரு. அது அப்படியே படி, Erdogan follows in the footstep of Saddam Hussein and threatens to attack Israel. Just let him remember what happened there and how it ended. எப்படி ஆரம்பிச்சு, எப்படி முடிஞ்சு, என்ன நடந்துச்சு, எப்படி முடிஞ்சுன்னு உங்களுக்கு தெரியும், பாத்துக்கோங்க. சதாம் ஹுசைன் மாதிரி தான் உங்களையும் பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு இப்ப இஸ்ரேலு பதிலுக்கு ஒண்ணு போட்டாங்க. அவ்வளவுதான். இந்த பக்கம் இருந்து ஒண்ணு போட்டாங்க, அந்த பக்கம் இருந்து ஒண்ணு போட்டாங்க. வேற எந்த விஷயம் நடக்கிற மாதிரி தெரியல.
வேற எதுவும் நடக்குமா அப்படிங்கிறது தெரியல. நடந்து துருக்கி ஏதாவது ஹெல்ப் பண்ணாங்கன்னா ரொம்ப சந்தோஷம் தான். ஏன்னா நேட்டோ நாடுகள்லேயே பெரும் படைகளை கொண்ட நாடு துருக்கியாக இருந்துட்டு இருக்கு. அவங்கள்ட்ட எல்லாம் வந்து வளங்கள் இல்லாமலாம் கிடையாது. ஆயுதத்துக்கெல்லாம் வந்து பஞ்சம் இல்லாத அளவுக்கு படைகள், ஆயுதங்கள் எல்லாமே வச்சிருக்காங்க. ஆனா யாருமே வந்து தலையை உள்ள விடுறதில்ல. உள்ள விட்டா என்ன ஆகும்னா அவங்களுக்கும் அந்த நாடுக்கும் நேரடியாக இரண்டு நாடுகளுக்கு நடுவுல, துருக்கிக்கும் இஸ்ரேலுக்கு நடுவுல பிரச்சனை வந்துடும். அதுக்கப்புறம் அமெரிக்கா, யூகே எல்லாத்தையும் முட்ட வேண்டியதா வரும். இந்த மாதிரிலாம் பண்ணும்போது அவங்க நாட்டுல ஏற்கனவே வந்து அவங்க நாடு மேல தாக்குதல் பண்ணும்போது பொதுமக்கள் இறப்பாங்க. இந்த மாதிரி வந்து அவங்கவுங்க நாட்டை சேவ் பண்றதுக்காக நேரடியாக குதிக்காம தான் இருந்துட்டு இருக்காங்க. அப்ப லெபனானுடைய ஃபாரின் மினிஸ்டர் ஒரு வார்னிங் கொடுத்துட்டாரு, இதை ஒரு காரணமா வச்சு நீங்க ஆரம்பிக்கிறதுக்கு தகுதியே இல்லைன்ட்டாங்க. துருக்கி அதிபர் சொல்லிட்டாரு, எங்க படம் வந்தா நீங்க முடிஞ்சீங்க அப்படின்ட்டாங்க. ஹிஸ்புல்லால இருந்து சொல்லிட்டாங்க, நீங்க செய்யறதெல்லாம் நாங்களும் செய்வோம் திருப்பின்ட்டாங்க. கடைசியா யார் இருக்கா? ஐநா தான் இருக்காங்க. அவங்களால என்ன பண்ண முடியும்? அவங்களும் இந்த மாதிரி ஏதாவது ஒரு அறிக்கையை தான் விட முடியும். பாவம், வேற எதுவுமே பண்ண முடியாது அவங்க வாங்குற சம்பள காசுக்கு. அப்ப இன்னைக்கு பூரா வந்து மாத்தி மாத்தி எல்லா பக்கம் இருந்து எச்சரிக்கை, கண்டனம் இதுதான் வந்துட்டு இருக்குது. லெபனான் மேல வந்து போர் செய்யறது அப்படிங்கிறது இன்னுமே வந்து கன்ஃபார்ம் ஆகலைன்னு தான் சொல்லணும். ஆனா இஸ்ரேலை நம்ப முடியாது. ஆனா போர் மட்டும் எப்பயுமே சொல்லிட்டுலாம் செஞ்சுட்டு இருக்க மாட்டாங்க, சொல்லாம தான் போய் அடிப்பாங்க. அடிச்சாதான் வந்து உண்மை. அப்படி இல்லாட்டினா இன்னும் ஒரு ரெண்டு நாள்லாம் போச்சுன்னா மறுபடியும் இவங்க பழைய கதை எப்படி பேசிட்டு இருப்பாங்களோ, ஹிஸ்புல்லாவை அடிக்கிறோம் அடிக்கிறோம்னு சொல்லிட்டு பல மாசங்கள் கடத்துறாங்களோ அந்த மாதிரிதான் கடத்த போறாங்கன்னு அர்த்தம். சூட்டோட சூட்டா இவங்க அடிச்சா மட்டும்தான் இவங்க வந்து பழி வாங்க போறாங்கன்னு அர்த்தம். இல்லாட்டினா இவங்க பழி வாங்க போறதில்லை இஸ்ரேலுங்கிறதான் வந்து நாம தெரிஞ்சுக்க வேண்டிய ஒன்று. பார்க்கலாம் பொறுத்திருந்து. இதெல்லாம் தான் முக்கியமான செய்திகள். நம்ம அடுத்த ஒரு காணொலியில சந்திப்போம்.